Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Alya hide her feeling in Russian season one episode சிக்ஸை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக போகும். சில டீட்டெயில்ஸாக அவங்க ஓப்பனாக சொல்லியிருந்தாலும் அதுக்கான அர்த்தம் இன்டைரக்டாக வேறு மீனிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னு நான் சில விஷயங்களை மாடிஃபை பண்ணி explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Alya hides her feeling in Russian season one episode six. எனக்கு மாங்கான்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு Otaku லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இன்ட்ரடக்ஷன் முடிச்சுட்டு உட்காடுறான். மிடில் ஸ்கூலில் விபியாக இருந்ததுனால சீக்கிரமே இங்கே அடாப்ட் ஆகுறான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டும் சொல்கிறான். ஆர்ட் கிளப் ஒரு எக்ஸிபிஷன் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை பற்றி பேசிட்டு வரேன். அண்ட் அதோட பட்ஜெட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ட்ரெஷரரான ஆலியாவையோ கூட்டிட்டு போறேன்னு சோவோ சொல்லவும் சரி நான் போயிட்டு வரேன் ஆலியாவும் சோவோ கூட கிளம்புறா. இந்த சோவோ என்ன பிளான் போடுறா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ இவ கிட்ட இதை பேசினாதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஆலியா வந்து உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சோவாவை கூட்டிட்டு போறா. பிரசிடென்ட் எலெக்ஷன்ல கூசை என் பக்கம் இருக்க போறான் அப்படின்னு ஆலியா சொல்லவும் நேற்று நைட்டே அவன் என்கிட்ட சொன்னான்னு சோவோ சொல்லவும் நான் எந்த தப்போ பண்ணல, சோ மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஆலியா சொல்லவும் ஆமா இதுல உன் தப்பு எதுவும் இல்ல, அவன் தானே ஒன்ன சூஸ் பண்ணியிருக்கான், நான் இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு, பட் அவன் என்ன சூஸ் பண்ணாதது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு அப்படின்னு சோவோ சொல்லவும் சோவோ நீ வந்து இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு ஆலியா சொல்லவும் ஆமா நான் அவனை லவ் பண்றேன், இந்த வேர்ல்டுல அவன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், ஈவன் என் அம்மா அப்பாவை விட அவன் தான் எனக்கு முக்கியம், உனக்கு எப்படி ஆலியா நீ மாசச்சிக்காவை பத்தி எப்படி ஃபீல் பண்ணுன்னு கேட்கவும் அவன் அவன் எனக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு ஆலியா சொல்லவும் உனக்கு அவனை பிடிக்குமா, நீ அவனை லவ் பண்றியா அப்படின்னு சோவா கேட்கறா. அது வந்து நான் ஆலியா வைக்கப்படவும் நான் எப்படியா மனசுல இருக்கிறத தைரியமா உன்கிட்ட சொன்ன, நீயும் மறைக்காம என்கிட்ட சொல்லு, லவ் பண்றியா இல்லையான்னு சோவா கேட்கவும் அவனை உனக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆலியா சொல்லவும் இந்த பதில் என்னை இப்போதைக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு, இந்த பதில் இன்னைக்கு போதும், இப்போ போய் ஆர்ட் கிளப் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வா கூட்டிட்டு போறா. அண்ட் இனி நான் உன்னை ஆலியான்னு கூப்பிடலாமா, நான் மாஸ்டிக்கா உன்னை அப்படி தானே கூப்பிடுறான்னு சொல்லவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஆலியா சொல்றா. நீயும் இனி என்ன யோக்கின்னு கூப்பிடு அப்படின்னு வா சொல்லவும் சரி அப்படின்னு ஆலியாவோ சொல்றா. இந்த பேப்பர்ல இது தப்பா இருக்கலாம் நம்ம ஹீரோ மாஷாட்ட கேட்கவும் ஆமா அது சரி பண்ணிரு அப்படின்னு வா சொல்றா. மாஷா ஒர்க்கை வேற லெவல்ல பண்றா. பட் விபியா இருக்கிற சீசுக்கு எந்த வேலையும் ஒழுங்கா பண்ண தெரியல, லைப்ரரியில ஆள் தேவைப்படுதான் அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் அவளை அனுப்பி வைக்கிறான். சாரி கோசே இந்த மாதிரி விஷயத்துல இவ செட் ஆக மாட்டா, பட் நெகோசியேஷன் வந்தா அவ சூப்பரா பண்ணிருவா அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் சொல்றான். சரி எல்லாரும் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மாஷா போறா. டீல சுகர் போடணுமா இல்ல ஜாம் வச்சு சாப்பிட்றியான்னு கேட்கவும் ஜாமை ட்ரை பண்ணி பார்க்கணே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரஷ்யன் டீனா இப்படிதான் ஜாம் வச்சு சாப்பிடுவாங்க, புதுசா இருக்கும் நானும் ட்ரை பண்ணி பார்க்க நம்ம ஹீரோ சொல்றான். எல்லா ரஷ்யன் வீட்லயும் இப்படி பண்ண மாட்டாங்க, ஒவ்வொருத்தரோட ப்ரிஃபரபிள் டைப்பை பொறுத்தது அப்படின்னு சொல்லி மாஷா சொல்றா. என் கிராண்ட் ஃபாதர் கூட ரஷ்யன் மூவி பார்த்தா நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும் ஓ அப்படியா அப்படின்னு மாஷா கேட்கறா. அப்படி ரஷ்யன் மேல இன்ட்ரெஸ்ட் வந்து தான் அந்த பொண்ணு கூட பழகி லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவோ யோசிக்கிறான். நார்மலா டீ குடிக்கும் போது மட்டுமே சூப்பரா தான் இருக்கு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வருது. மாஷா ஜாம சாப்பிட்டுக்கிட்டே டீயை குடிக்கும் போது நம்ம ஹீரோவும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணா அது ரொம்பவே இனிப்பா இருக்கு. ஸோ நம்ம ஹீரோக்கு செட் ஆகல. உங்களுக்கும் டீ போடவான்னு மாஷா கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க.
ஆலியா நம்ம ஹீரோ கிட்ட க்ளோஸாக உட்காரவும் ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு நம்ம ஹீரோ கேட்டா டேபிள் கார்னர்ல உட்காந்தா பேட் லக் அப்படின்னு ஆலியா சொல்லவும் ஆலியா சோவாவை மறைக்கிறத பார்த்தே ஏதோ நடந்திருக்குன்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். மாஷா ரஷ்யால இந்த மாதிரி பேட் லக்கை நம்புவாங்களா என்ன நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா டேபிள் கார்னர்ல உட்காந்தா கல்யாணம் ஆகாதுன்னு நம்புவாங்க அப்படின்னு மாஷா சொல்லிட்டு என் சிஸ்டர்வா கல்யாணத்தை பத்தி இவ்வளவு கவலைப்படுறாளான்னு கேட்கவும் மேரேஜ் ஆக எங்களுக்கு இன்னும் வயசு இருக்கு அப்படின்னு ஆலியா ரஷ்யன்ல சொல்லவும் நம்மளுக்கு பதினஞ்சு வயசு தான் ஆகுது, அது போக சிஸ்டரை வச்சுட்டே இப்படி ஃபிளர்ட் பண்றியே அப்படின்னு நம்ம ஹீரோ வைக்கப்படுறான்.
Выходить еще рано.
ஆலியா நிறைய ஜாம வச்சு சாப்பிட்றா. நான் எதுவும் சொல்ல நம்ம ஹீரோ திரும்பிக்கிறான். ஒர்க் முடிஞ்சு எல்லாருமே இப்ப வீட்டுக்கு கிளம்புறாங்க. யோகி கண்டிப்பா ஏதோ பண்ணிருக்கான்னு நம்ம ஹீரோ ஆலியாவை சமாதானப்படுத்தணும்னு இந்த கடையில ஏதாச்சும் சாப்பிட்டு போலாமான்னு கேட்டா எதுக்குன்னு வா கெக்ஷன் பிளானை பத்தி பேசலாம்னு நம்ம ஹீரோ சொன்னா சரின்னு ஆலியா சொல்லிட்டு அப்ப இது டேட்டிங் இல்லையான்னு ரஷ்யன்ல வா கேக்குறா.
Come. Так это не свидание.
இங்கேயும் ஆலியா நிறைய ஸ்வீட்டு சாப்பிட்றா. நான் எதுவும் ஜட்ஜ் பண்ணல நம்ம ஹீரோ சொல்றான். யோகி வான்ட்டு எதுவும் பேசினாலான்னு கேட்கவும் இல்லைன்னு ஆலியா சோகமா சொல்லவும் என்னதான் வா பண்ணி தொலைஞ்சாலும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீயும் யோகியோ டேட் பண்றீங்களான்னு ஆலியா கேட்கவும் வாய்ப்பே இல்லை அண்ட் ஃபியூச்சர்லேயே அது நடக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அவள் உன்கிட்ட சில மைண்ட் கேம்ஸ்லாம் விளையாடுவா, நீ அதுக்கு ஈஸியாக ஏமாந்துராத. அண்ட் எலெக்ஷனில் யோகி எதிர்த்து நீ வின் பண்ண இப்போதைக்கு ஜீரோ சான்ஸ் தான். யோகிக்கு ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நிறைய சப்போர்ட் இருக்குது, ஒன்றும் நிறைய பேருக்கு தெரியாது, அதுதான் உண்மை. மிடில் ஸ்கூலில் மொத்தமாக ஆறு பேர்ஸ், மொத்தமாக பன்னெண்டு பார்ட்டிசிபென்ட்ஸ், அது எல்லாத்தையும் தான் நாங்கள் தோக்கடிச்சு அந்த எலெக்ஷனில் வின் பண்ணோம். அண்ட் இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் பார்ட்டிசிபென்ட்ஸ் ரொம்பவே கம்மி தான். எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்க போகிற டிபேட் கான்டெஸ்ட்டில் தான் நம்ம எப்படியாச்சும் உனக்கு ஸ்கோர் பண்ணி ஆகணும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஸ்டூடெண்ட் டிபேட் பண்ணுற ஈவெண்ட்டை நான் பார்த்துருக்கேன்னு ஆலியா சொல்லுவோம். மிடில் ஸ்கூலில் எலெக்ஷனுக்கு முன்னாடியே நிறைய பேர் ட்ராப் அவுட் ஆயிட்டாங்க. எல்லா பர்சனுமே ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் ஜாயின் பண்ணுறது கிடையாது. ஸோ கேண்டிடேட்ஸ்குள்ளேயே நிறைய ஃபைட் நடக்கிறது சகஜம் தான். பட் இந்த வருஷம் பார்ட்டிசிபென்ட்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ யோகி சைடு தான் அதிக சப்போர்ட்டிங் சான்ஸ் இருக்கு. ஸோ யோகியை நம்ம பீட் பண்ணோம்னா நம்ம ஹீரோ சீரியஸாக பேசிக்கிட்டே இருக்கவும் இவன் முன்னாடி நான் உட்காந்துருக்கேன், இவன் என்ன கண்டுக்கிட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி ஆலியா யோசிச்சுட்டு கடுப்புல ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நான் பேசுறதை கேட்கறியா நம்ம ஹீரோ கேட்கவோ கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பா சொல்லிட்டு நீ என்ன கண்டுக்கிடலைன்னா நான் உன்னை கண்டுக்கிட வைக்கிறேன், உன்னை எப்படி வெக்கப்பட வைக்கிறேன் பாருன்னு. இது பார்க்க நல்லா இருக்குன்னு சொன்னல, டேஸ்ட் பண்ணி பாக்குறியா அப்படின்னு நம்ம ஹீரோக்கு வாயில ஊட்டி விடுறதுக்கு ஆ காட்டு அப்படின்னு சொல்லி அவ காமிக்கிறா.
For you.
இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரஷ்யால நார்மல் தான், ஆ காமி அப்படின்னு வா சொல்லவும் நீ வெக்கப்படுறதை பார்த்தாலே தெரியுது இது கண்டிப்பா நார்மல் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இன்டைரக்ட் கிஸ் நடந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுட்டு இருக்கான். அப்ப வெளியே ஒரு பொண்ணு போயிட்டு இருக்கா. இது டானியாமா தானே நம்ம ஹீரோ பார்க்கவும் யோகியை எப்படி தோக்கடிக்கிறது அப்படின்னு ஆலியா கேட்கவும் கேம்பெயினை நம்ம டிஃப்ரெண்டான ஆங்கிள் கொண்டு போகணும். பிரசிடென்ட் கீசக்கியவே நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிடுவோமே. மிடில் ஸ்கூல்ல அவன் ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஆஃபீஸரா கூட இருந்தது கிடையாது. பட் அவன்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது. நியூஸ் பேப்பர் கிளப் தான் அவன் வின் பண்ண காரணம். காமெடியா பஃபன் மாதிரி இருக்கிற ஒருத்தன் கவுன்சில்ல நிக்கிறான்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட கண்ணு முன்னாடியே பிரசிடென்ட் க்ரோத் ஆகுறது, அவரோட இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்தவரோட சக்சஸ் லைஃப் எப்படி போகுதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்வமானாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ஸோ நம்மளும் அந்த மாதிரி அட்டென்ஷனா ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்லன்னு ஆலியா கேட்கறா. நம்ம ஹீரோ அந்த ஸ்பூன்ல சாப்பிட்டதுனால ஆலியா அதுல சாப்பிடாம உட்காரவும் நம்ம ஹீரோ வேற ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்பூனை வாங்குறான். இந்த ஸ்பூனே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு ஆலியா சொல்லவும் பட் எனக்கு பிரச்சனை நம்ம ஹீரோ சொல்றான். உனக்கு என்னப்பா ரஷ்யன்ல இது கேஷுவல்னு சொல்லவும் பட் உன் கூட மட்டும்தான் இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு ஆலியா வெக்கப்பட்டுட்டு ரஷ்யன்ல சொல்றான். நம்ம ஹீரோவும் அது புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே இருந்துக்கிறான். சரி பிரசிடென்ட் கீசுக்கு மாதிரி நம்ம ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆலியா கேட்கவும் ஃபர்ஸ்ட் டைமோட க்ளோசிங் செரமனில நீ கொடுக்க போற அந்த ஸ்பீச் அதுலயே ஸ்டூடெண்ட்ஸ் உன் பக்கம் அட்ராக்ட் ஆகுற மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ ஸ்பெசிஃபிக்கா வாண்ட் ஏதாச்சும் ஐடியா இருக்கான்னு ஆலியா கேட்கறா. ஃபேக்கா எதுவும் பண்ண வேணாம், நீ பண்றது நார்மலாவே கியூட்டா தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்லவோ அப்படிதான் இன்னும் என்ன பாராட்டுன்னு வா ரஷ்யன்ல சொல்றா. இப்படி நீ ரஷ்யன்ல பேசுறது தான் கியூட்டுன்னு நான் சொன்ன நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். நம்ம ஹீரோவோட சாப்பாடை வா பார்த்துருக்கவும் உனக்கும் இது வேணுமா நம்ம ஹீரோ கேட்டு அச்சோ இவளுக்கு காரம் பிடிக்காதுன்னு யோசிக்கிறான். நான் சாப்பிட்றேன் கொண்டா அப்படின்னு வா கேட்கவும் நம்ம ஹீரோ ஸ்பூன்ல எடுத்தா அதுல ஒரு முழு மிளகா வருது. அப்படிதான் பிரதர் ஆலியாக்கு அது தேவதா அப்படின்னு சொல்லி சோவா சொல்ற மாதிரியும் உன் சிஸ்டர் புள்ளி பண்ணாத பேட் பாய் அப்படின்னு மாஷா சொல்ற மாதிரியோ தெரியுது. மிளகாவோடவே நம்ம ஹீரோவா அவகிட்ட அப்படியே அதை கொடுத்துருந்தான். ஆலியாவோ கெத்தா நடந்துக்கிடணுங்கிற பேர்ல மிளகாவோடயே அதை சாப்பிட்டுருதா. அட பாவி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை ரஷ்யன்ல வா திட்டிட்டு இருக்கா. நீ ஓகே தானே நம்ம ஹீரோ கேட்கவும் ஓகே தான் அப்படின்னு வா சொல்றா. நீ ஏன் கூட ரன்னிங் மேட்டா இருக்கேன்னா யோகியோ ஒரு பர்சனை செலக்ட் பண்ணலன்னு கேட்கவும் யாரை செலக்ட் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா அவ ரொம்ப பாப்புலர். பட் டானியாமா மட்டும் அவ கூட சேர்ந்துட்டா நமக்கு பிரச்சனை நம்ம ஹீரோ சொல்றான். அது யாரு அப்படின்னு சொல்லி ஆலியா கேட்கவும் மிடில் ஸ்கூல்ல எங்ககிட்ட தோத்து போன ஒரு பொண்ணு, பட் அவளுமே ரொம்ப பாப்புலர் தான். அவ பிரசிடென்ட் ஆகிறோன்னு ரொம்பவே எஃபோர்ட் போட்டா. பட் எப்படியோ கூடிய சீக்கிரம் யோகியோட பார்ட்னர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த நாளே யோகி அவளோட ரன்னிங் மேட்டை இன்ட்ரடியூஸ் பண்றா. நான் தான் கிமிஷிமா ஆயணும்னு அந்த பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணா இவளா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். நம்ம ஹீரோ கூடவே ஜென்ரல் அஃபேர்ஸ்ல தான் அவளோ ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஜாயின் பண்ண வந்திருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஈவன் இது ஒரு ரொமான்ஸ் அனிமேவா நார்மலாக போனாலுமே கூட இதுக்கப்புறம் தான் கதையை வேற லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.